வணக்கம் நண்பர்களே! முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த முறுக்கு பேர் வந்துங்க நைஸ் முறுக்கு. எல்லாமே வந்து மிஷினில் தயார் பண்ணுறதுங்க, கையால் சுற்றுறது கிடையாது. ஒரு ஈடுக்கு வந்து 20 தட்டு முறுக்கு வந்து எண்ணெயில் போடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் வந்துங்க நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா, Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்துங்க நிறைய விதமான ஸ்நாக்ஸ்லாம் வந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம், கடையிலலாம் வாங்க தேவையில்ல. ரொம்ப சிம்பிளான வேலை தான் இது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே நம்ம வீட்டில் வந்து விதவிதமான ஸ்நாக்ஸ் வகைகளை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறுக்குக்கு வந்து வெறும் அரிசி மாவு தாங்க. புழுங்க அரிசிலாம் போடக்கூடாது. கடையில் விற்கிற பச்சரிசியை மட்டும் வாங்குங்க. ரேஷனில் போடுற அரிசிலாம் போடாதீங்க. முறுக்கு வந்து அந்தளவுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓமம், எள், உப்புங்க, வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ முறுக்கு வந்து பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து சுத்தமான முறையில் தான் நம்ம கம்பெனியில் வந்து இந்த முறுக்கெல்லாம் தயார் பண்ணுவாங்க. வாரத்தில் 3 நாள் 4 நாளுக்கு வந்து இந்த முறுக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து இந்த முறுக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ட்ரம் என்ன ட்ரம்முன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் வந்துங்க ஆயிலை வந்து சுத்தமாக ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறாங்க. ஒரு துளி எண்ணெய் கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து எண்ணெயெல்லாம் சுத்தமாக புழிஞ்சி எடுத்துடும். பாருங்களேன், நீங்களே பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து எண்ணெயே இருக்காது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து முறுக்கு சுட்டால் நியூஸ் பேப்பர் வைப்போம். எதுக்கு நியூஸ் பேப்பர் வைக்கிறோன்னா, இந்த முறுக்கில் இருக்கிற ஆயிலெல்லாம் வந்து அந்த பேப்பரை இழுத்துக்கோணுவாங்க. இது இப்போ ஓடுது பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு ஓடுங்க. 10 நிமிஷத்துக்கு ஓடினா தாங்க இதில் இருக்கிற ஆயிலெல்லாம் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகி நம்மளுக்கு கிடைக்குங்க.